நான் தற்போது புத்ரா ஹைட்ஸ் தீ சம்பவ பகுதியில் உள்ள ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்தில் இருக்கிறேன். இதுவரை தீயில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தற்காலிக மருத்துவ முகாமாக செயல்பட்டு வந்த இந்த ஆலயம் புதன்கிழமை தொடங்கி பிராணிகளுக்கு தஞ்சமளிக்கும் மருத்துவ முகாமாக மாறியிருக்கிறது. இதுவரை 40 பூனைகள், 5 நாய்கள், 2 பாம்புகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. மீட்கப்பட்ட பெரும்பாலான பிராணிகளுக்கு முறையான உணவும் சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. மீட்க முடியாத விலங்குகளுக்கு மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன.
உள்ளுக்கு போயிட்டு எவ்வளவு எடுக்க முடியும், எவ்வளவு மிருகங்கள் வெளியாக்க முடியும் வெளியாக்கி இருக்கோம். சில டைம்ல எங்களால முடியாத கட்டத்துல அது ரொம்ப ஆக்டிவா ஓடுது, இன்னும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதே சமயத்துல நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னா ஃபீடிங் ஸ்டேஷன். இந்த ஃபீடிங் ஸ்டேஷன்னா சாப்பாடும் தண்ணியும் வச்சிருக்கோம். ஏறக்குறை ஒரு 15-20 இடத்துல நம்ம வச்சிருக்கோம். இந்த இடத்துல என்ன யூனிக்கா வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதே சமயத்துல இந்த பிடிக்க முடியாத இந்த விலங்குகளை பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து சாப்பிட முடியும், அதனால உயிர் வாழ முடியும் நல்லா.
சில விலங்குகள் தீயில் கருகி மாண்டிருக்கின்றன.
ஸோ அங்கே நிறையா இதை நம்ம பார்த்தோம், பெட்ஸ்லாம். பட் அதர் தென் பெட்ஸ் ஸ்ட்ரேஸும் நாங்கள் பார்த்தோம். பின்னால் அவ்வளோ வேர்ஸ்ட்டாக சேராக எல்லாம் உடஞ்சி இருந்துச்சு. ஸோ போகும்போது கேட்ஸ் ஓடுந்து நான் ஸ்பாட் பண்ணனால அந்த ஏரியாவுக்கு போய் அங்கேயே சுற்றிட்டு இருந்துச்சு. பார்த்தா அவங்களோட கிட்டன் ஃபுல்லாக பேர்ன் பண்ணியிருந்துச்சு.
சிகிச்சை அளிக்கப்பட்ட பெரும்பாலான விலங்குகள் அதன் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. சில இன்னும் உரிமையாளர்கள் இன்றி தவித்து வருகின்றன. இந்த பகுதியில் வாழும் திரு ரணேஷ் என்பவர் நாயை காப்பாற்றியதோடு அதனை தத்தெடுக்கவும் தயாராக இருப்பதாக தெரிவித்தார்.
என் தந்தையார் வழி இந்த கோயில்ல வந்து அதுக்கான சிகிச்சை கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனடியா அந்த நாயை வந்து இங்க நாங்கள் கொண்டு வந்தோம். ஸோ இங்க இருக்க ரெஸ்கியூ டிபார்ட்மெண்ட் வந்து இப்போ அதுக்கு வந்து சிகிச்சை கொடுத்துருக்காங்க. கூடிய சீக்கிரம் அதோட சிகிச்சை வந்து சரியான பிறகு அதோட சரியான ஓனர் இல்லாதனால நானே அதை தத்தெடுத்துக்கலாம்னு முடிவு எடுத்திருக்கேன்.
காலை 9 மணி தொடங்கி மாலை 5 மணி வரையில் இந்த முகாம் செயல்படுகிறது. மொத்தம் 40 தன்னார்வலர்கள் சேவையாற்றி வருகின்றனர். செய்திக்காக கோவிஷினா.